அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். உன்னுடைய தேவைக்கு எது அதிகமாக இருக்கிறதோ அதுதான் உனக்கு விஷமாக மாறுகிறது. அது அதிகாரமாக இருக்கலாம், அல்லது செல்வமாக இருக்கலாம். ஏன் அன்பு, பசி, வெறுப்பு இவைகளாக கூடலாம் இருக்கலாம். இது அதிகமாக இருக்கின்ற பொழுது உனக்கு அதுவே விஷமாகி போகிறது. அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் விஷம் என்று சொல்லுவார்கள். அதுபோல உனக்கு எது தேவையோ, எப்பொழுது தேவையோ அதை மட்டும் விரும்பி சேமித்து வைத்துக்கொள். அப்படி இருந்தாயானால் அந்த சேமிப்பு உனக்கு மருந்தாக இருக்கும். அல்லாமல் போனால் அதுவே விஷமாக மாறிப்போகும். ஆகையினாலே ஆசை அதிகமாக கொண்டு ஆஸ்தியை அதிகமாக சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதற்காக உழைத்து உழைத்து உன் வாழ்நாளெல்லாம் வீணாக்கி கொண்டு வாழ வேண்டிய வயதை தொலைத்துவிட்டு வாழ வேண்டிய நேரத்திலே வாழாமல் கடைசி காலத்திலே கணக்கு பார்த்தாயானால் உனக்கு வாழாத வருத்தப்பட்ட காலம்தான் உனக்கு மிஞ்சும். ஆகையினாலே அப்பா சொல்கிறேன், நீ கவனமாக இரு. உன்னுடைய வாழ்க்கையிலே எது அத்தியாவசிய தேவையோ அந்த தேவையை மட்டும் கருத்தில் கொண்டு சேர்த்து நீ நலமாக வாழ்ந்து கொண்டு வா. அதிகமாக எதையும் ஆசைப்பட்டு சேர்க்காதே, பின்பு தோற்காதே. அதனாலேயே உனக்கு தோல்வி ஏற்பட்டுவிடும் என்று உன்னை எச்சரிக்கிறேன். ஆகினாலே நீ சேர்த்ததெல்லாம் போதும். பணமோ பொருளோ அல்லது செல்வமோ அன்போ பசியோ வெறுப்போ எதையும் சேர்த்து கொள்ளாதே. அப்படி சேர்த்தாயானால் உனக்கு பாபம்தான் சேரும். ஆகையினாலே நீ அருளை மட்டும் சேர்த்துக்கொள், பொருளை சேர்க்காதே. அருளை சேர். என்னுடைய பெயரை சொல்லிக்கொண்டே வா. தானாக உனக்கு எது சேர வேண்டுமோ அது சேரும். கண்டிப்பாக இந்த உலகம் உன்னுடைய பெயரை கூறும். நான் உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன், நீயும் வென்று கொண்டே இருப்பாய். அல்லா மாலிக்.